வேதாகமத்திலிருந்து ஒரு மனிதனை நாங்கள் பார்க்க போகிறோம். முதலாவது அதாவது வாக்குறுதியை குறித்து நான் என்னுடைய முதலாவது செய்தி இது சாட்சியோடு கொண்டு போகிறேன். ஒரு சில நேரம் அந்த பற்றி நிமிஷம் கூடும், தயவாய் மன்னித்துக் கொள்ளுங்கள். வேதாகமத்திலே எடுத்துக்கொள்வோம், எல்லாருக்கும் இலகுவாக. ஆதியாகமம் 53வது பக்கம் எடுக்குவா டக்குன்னு ஈஸி. அதிகாரத்தை சொல்லல இல்லையா? ஆதியாகமம் 53வது அதிகாரம், சாரி 53வது பக்கம் 40வது அதிகாரம் 23வது வசனம் வாசிங்க.
ஆனாலும் பானபாத்திரக்காரனின் தலைவன் யோசேப்பை நினையாமல் அவனை மறந்துவிட்டான்.
ஆமென். இந்த சம்பவத்தை குறித்து நாங்கள் அநேக செய்திகளிலே கேட்டிருப்போம். யோசேப்பு ஒரு சொப்பனத்தை காண்கிறான். எத்தனையோ விதமான மன அழுத்தங்கள், போராட்டங்கள் மத்தியிலே சிறைக்கு அவன் அங்கே இருக்கும்போது இவர்கள் வந்து கனவை சொல்லும் போது அவன் உனக்கு நன்மையை சொல்லுகிறான். நீ திரும்பவும் நீ இழந்ததை அந்த இடத்துல நிற்பாய் என்று சொல்லி, அதுக்கு மேலே வாசித்தால் அந்த அதிகாரத்தை நீங்கள் வீட்டிலே போய் வாசித்தால் அதை உங்களுக்கு விளக்கமாயிருக்கும். நீ என்னை நினைவு கூறு, நான் இந்த இடத்திலே இருப்பது, யோசேப்பு சொல்றான், நான் ஒரு குற்றமும் செய்யல. அவன் நன்மையை சொல்லிட்டான். இன்னொருவனுக்கோ நீ சாக போறா, தூக்குல போட போறான் என்ற அளவுக்கு வந்துட்டு, அப்ப இவன் நிச்சயமா வாக்குறுதி கொடுத்திருப்பானா இல்லையா? வேதாகமத்துல பதிவேற்றம் இல்லாவிட்டாலும் நிச்சயமாய் கொடுத்திருப்பான் இல்லையா? ஆமா, எங்களுக்கு சாதாரண ஒரு 5 வருஷ காட்டை கிடைச்சோனே நாங்கள் எவ்வளவு வாக்குறுதியை நாங்கள் கொடுக்கிறோம், உண்மைதானே? ஆண்டவருக்காக இதை செய்வன், ஏழைகளுக்கு இப்படி செய்வன், அதை செய்வன், நிச்சயமா அவன் கொடுத்திருப்பான். அவன் வாக்குறுதி கொடுத்தபடியால் தான் இவன் சொல்றான், என்னை நீ மறக்காம நினைவு கூறு. ஆனா அவன் என்ன செய்துட்டான்? மறந்துட்டான். சரிதானே? இது வேதாகமத்திலிருந்து ஒரு மனுஷன் தானே. இது உண்மை சம்பவம் ஒன்றை நான் இப்போது இந்த வசனத்தின் அடிப்படையிலே நான் இப்போது உங்களோடு பேச போகிறேன். ஒரு தனிப்பட்ட ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு காரியம். அதாவது ஒரு வாலிபன், ஒரு வாலிப பெண் இருவரும் தாய் தகப்பனுக்கு, அதாவது தாய் தகப்பனுடைய விருப்பத்துக்கு மாறாக திருமணத்திலே ஈடுபடுகிறார்கள்.
அவர்கள் சந்தோஷமாய் வாழுகிறார்கள். ஒரு வாலிபனை நம்பி ஒரு பெண் வாலிப பிள்ளை தாய் தகப்பனை விட்டு அவனோடு வாழ்க்கையை ஆரம்பிக்குமானால் அவன் எவ்வளவு பேசியிருப்பான், நம்பிக்கைக்குரிய எவ்வளவோ வார்த்தைகளை அவன் சொல்லியிருப்பான். எவனுக்கும் பயப்படாத, நான் உன்னை கடைசி வரைக்கும் பார்ப்பேன். அப்படித்தானே? சும்மா யாரும் விடணும், அம்மா அப்பா விட்டுட்டு வாண்டி யாருமே போறதில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த குடும்பம் இணைகிறது. அப்படியே இணைந்து கொண்டு வரும்போது அவர்களுக்கு ஒரு மூத்த பிள்ளை பிறக்குது, அது ஆம்பளை பிள்ளை. ரெண்டாவது ஒரு பிள்ளை பிறக்கிறது, அதுவும் ஆம்பளை பிள்ளை. மூன்றாவது ஒரு பிள்ளை பிறக்கிறது, அதுவும் ஆம்பளை பிள்ளை. நான்காவதாய் பிறக்கிறது, அது ஒரு பொம்பளை பிள்ளை. ஐந்தாவதாய் ஒரு பிள்ளை பிறக்குது, அதுவும் ஆம்பளை பிள்ளை. இந்த கடைசியாய் பிறந்த மகன் வளருகிறான். அவனுக்கு கிட்டத்தட்ட 3 வயது, 3 வயது நிறைவாக முன்னதாகவே அந்த தகப்பன் மரித்து.